ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு குழம்பு வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்புக்கு காய்கறிகள் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. வீட்டில் காய்கறி இல்லாத நேரத்தில் சட்டுன்னு இந்த குழம்பை ரெடி பண்ணலாம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு துவரம்பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை எடுத்திருக்கேங்க. paruppu நல்லா இதே மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடணும். அப்போ தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதோட இந்த குழம்புக்கு தக்காளி தாங்க ரொம்ப முக்கியம். நான் ஒரு 350 கிராம் அளவு தக்காளி எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் நான் சமையல் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேங்க. கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது இந்த குழம்பு இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு நான் ஒரு 2 பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். காய்கறிகள் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி சின்ன வெங்காயமும் தக்காளியும் இருந்தால் போதுங்க, சூப்பராக பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச தக்காளியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளியை உள்ளே சேர்த்தாச்சு. இதை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம போட்டிருக்க தக்காளி அப்படியே குழஞ்சி நல்லா வெந்து வரணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் பருப்போடையே இதை வேக வச்சு செய்யலாம், ஆனால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வதக்கி செய்யும்போது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா குழைய வெந்துருச்சு. தக்காளி நல்லா கரைய ஆரம்பித்த உடனேயும் நம்ம இதில் காரத்துக்கு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் 1 ஸ்பூன் வரமிளகாய் தூளும் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதில் நம்ம வேறு எந்த பொடியுமே சேர்க்க போகிறது கிடையாது. குழம்பு அற்புதமான ருசியாக இருக்குங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலை subscribe பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை உள்ளே சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி குழம்பு வெரைட்டிஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் இந்த குழம்பை வச்சு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அட்டகாசமான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா தக்காளியோடு சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா குழம்பு கொதித்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவிடலாம். இப்போ நம்ம இந்த குழம்புக்கு முக்கியமான ருசி சேர்க்குறதே இந்த தாளிப்பு தாங்க. இந்த தாளிப்பை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன், 1 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. நல்லா நெய் சூடான ஒன்றையும் கடுகு உளுந்து சீரகம் போட்டிருக்கேன். கட் பண்ணி வச்ச ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு தாங்க இதில் மெயினானது. பூண்டு நல்லா கொஞ்சம் செவக்க வறுபடணும். இதோட ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு இந்த பூண்டு சேர்க்குறது தாங்க அதோடய ஃப்ளேவரை சூப்பராக எடுத்து காட்டும். இப்போ கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. பூண்டோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகட்டும். ஃபைனலாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. பெருங்காய மணத்தோடு இந்த குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மணக்க மணக்க அட்டகாசமான சுவையில் இருக்கும். இப்படி ஒரு தடவை வச்சு பாருங்கள், யாருமே இந்த குழம்பு பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோதாங்க. இந்த தாளிப்பை எடுத்து நம்ம அந்த குழம்புல சேர்த்துடலாம். நல்லா சூப்பரான டேஸ்டியான மணக்க மணக்க சுவையான பருப்பு குழம்பு தயாராகிருச்சு. பாருங்கள், பார்க்கவே டெம்டிங்காக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சூடான சாதத்தோடு சர்வ் பண்ணிடலாம். வீட்டில் காய்கறிகள் இல்லாத நேரத்தில் என்ன குழம்பு வைக்கன்னு குழம்பி போய் இருக்கிற இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அட்டகாசமான சுவையில் இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பருப்பு குழம்பு தயாராகிருச்சு. இதை நீங்கள் பப்பு தால்னு சொல்லலாம், டொமேட்டோ பப்புன்னு சொல்லலாம். இதோட நம்ம அப்பளம் மட்டுமே சைடிஷாக எடுத்துக்கிட்டால் போதுங்க. லஞ்சு சூப்பராக தயாராகிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thank you.